இப்படி ஒரு நாளை எதிர்பார்க்க முடியாது இதுக்கு ஒத்திகை எதுவும் கிடையாது அவரை நான் முதல்ல சந்தித்த போது எப்படி எங்கூட பழகினாரோ அப்படிதான் அவர் பெரிய நட்சத்திரமான பிறகும் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் விஜயராஜ் விஜயகாந்த் இது ரெண்டுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியாமல் வச்சுக்கிட்டதுக்கான காரணம் நானல்ல அவர் அதாவது அவர் அவரை பற்றி சொல்லணும்னா அவர் பல விமர்சனங்களை அவமானங்களை தாங்கி மேலோங்கி வந்தவர் அதுக்காக எந்த காழ்ப்பையும் அவர் வச்சுக்காம தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் யாரும் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தவர் அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் நாம் கடந்து வந்துட்டால் அடுத்தவங்க அவங்க அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்காக போராடும் ஒரு குரல் அவர் நட்சத்திரமும் ஆனார் என்பது அவர் உழைப்பில் வந்தது என்றாலும் ஆரம்ப நடிகர்களுக்கு கடைநிலை நடிகர்களுக்கெல்லாம் அவர் ஒரு குரலாக இருந்தது அவர்கள் செய்த பாக்கியம் தமிழக அரசியல் வரலாற்றில் பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வரும் கூட்டம் இவருக்காகவும் வந்ததை நான் பார்த்தேன் அதில் அவர் சேர்த்த சொத்து என்னால் அதுதான் அவர் கொடுக்கறது வந்து பல பேருக்கு தெரியாது ஐ திங்க் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்குன்னு நினைக்கிறேன் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இருக்கும் தினமணியில் ஒரு கட்டுரை வந்தது அவர் இறந்த அன்னைக்கு ஒரு கட்டுரை போட்டிருந்தார் எம் பாண்டியராஜன்னு நைன்டீன் நைன்டி எயிட்டில் நடந்தது அவர் நினைவு குறைந்திருந்தார்